மரணத்தின் பின்பு மரணமாகியவரின் பேரிலுள்ள சொத்துக்கள், உடைமைகள், வங்கி கணக்குகள் எவரெவருக்கெல்லாம் போய் சேர வேண்டும் என தெளிவான மனநிலையிலிருந்து உருவாக்கி வைக்கும் லாஸ்ட் will and testament என்று சொல்லப்படுகின்ற மரண சாசன பத்திரம் என்ற சட்டபூர்வமான ஆவணம் இல்லாத மரணிப்பவர்களின் நிலைமை கனடாவில் என்னவாகும்? Ontario Ministry of Attorney General என்று சொல்லப்படுகின்ற ஒன்டாரியோ மாகாண சட்டமாதிபதி அமைச்சகம் இவ்வினாவுக்குரிய விடையினை தெளிவு பண்ணுகின்றது. சொத்துக்களும் வங்கி கணக்குகள், முதலீட்டு திட்டங்கள் யாவும் குடும்பத்துக்குள் கூட்டாக இருந்தால், அதாவது ஜாயிண்ட் அக்கவுண்ட் அல்லது ஜாயிண்ட் ஓனர்ஷிப் பண்ண இருந்தால், அநேகமாக இங்கு ஒருவரின் மரணத்தின் பின்பு அவை அடுத்தவருக்கு சொந்தமாகிவிடும். இந்த நிலைமையில் அநேகமாக பிரச்சனைகள் எவையும் இருக்க மாட்டது. இவ்வாறு கூட்டாக இல்லாமல் தனியொருவர் பேரில் மட்டும் இருக்குமானால் அவரது மரணத்தின் பின்பு அவரது குடும்பத்தவர்கள் அதில் உரிமை மாற்றங்கள் என எவையும் இலகுவாக செய்துவிட முடியாது. இப்படியான நிலைமைகளில் மாகாண அரசின் Ontario Intestate Succession Law and Reform Act என்று சொல்லப்படுகின்ற விருப்ப ஆவணமில்லாது மரணமாகியவரின் வம்சாவளி சீர்திருத்த சட்டம் இவற்றினை எப்படி கையாள்வது என்பது என்பது பற்றி தெளிவு பண்ணுகின்றது. மரணமாகியவரின் பேரில் உள்ள சொத்துக்கள், வங்கி மற்றும் முதலீட்டு திட்டங்களில் உள்ளவற்றினை பெற விரும்பும் குடும்பத்தவர்கள் இவற்றினை கையாளும் மாகாண அரச நீதிமன்றத்துக்கு, அதாவது ப்ரொவின்சியல் எஸ்டேட் ப்ரொபேஷன் கோர்ட்டுக்கு வக்கீல் மூலமாக மனு செய்ய வேண்டும். நீதிமன்றம் பின்வரும் ஒழுங்குமுறையில் இவற்றினை கையாளும். முதலில் மரணமாகியவரின் சொத்துக்கள் பணங்களினை பொறுப்பெடுக்கும் நீதிமன்றம் மரணமாகியவருக்கு எங்கேயாவது சட்ட ரீதியாக செலுத்த வேண்டிய கடன்கள் உள்ளதா என்பதனை தேடி பார்த்து முதலில் அதனை கொடுத்து தீர்த்து கொள்ளும். இரண்டாவது கட்டமாக அதன் பின்பு மிகுதியுள்ள பெறுமதியில் முதல் இரு லட்சம் இரு லட்சம் தொகை பெறுமதி பெறுமதியினை உயிரோடு இருக்கும் தம்பதிகளில் ஒருவருக்கு போய் சேரும். அதாவது கணவன் அல்லது மனைவிக்கு அது போய் சேர வேண்டும். மிகுதி பெறுமதி பிள்ளைகள் இருந்தால் பிள்ளைகளினை சேர்த்து எல்லோருக்கும் சேர்த்து சமனாக பகிர்ந்து வழங்கப்படும். அதாவது இரு பிள்ளைகள் இருந்தால் உயிரோடு உள்ள தாய் அல்லது தந்தையினை சேர்த்து மூன்றாக பகிர்ந்து அதன் உரிமைகள் வழங்கப்படும். அந்த நேரம் கணவன் மனைவி என இருவரும் இல்லையாயின் அவை பிள்ளைகளுக்கு சமனாக பகிர்ந்து வழங்க அளிக்கப்படும். பிள்ளைகளும் இல்லாத தம்பதிகளாயிருந்தால் உயிரோடு இருக்கும் கணவன் அல்லது மனைவிக்கு முழுவதும் போய் சேரும். மூன்றாவது கட்டமாக மரணமாகியவருக்கு கணவன் அல்லது மனைவி பிள்ளைகள் என எவரும் இல்லையேல் அது பேர பிள்ளைகளுக்கு பகிர்ந்து வழங்கப்படும். நான்காவது கட்டமாக கணவன் மனைவி பிள்ளைகள் பேர பிள்ளைகள் என எவரும் இல்லையேல் மரணம் மரணமாகியவரின் பெற்றோருக்கு போய் சேரும். ஐந்தாவது கட்டமாக கணவன் மனைவி பிள்ளைகள் பேரப்பிள்ளைகள் பெற்றோர் என எவரும் இல்லையேல் மரணமாகியவரின் சகோதரர்களுக்கு சமனாக போய் சேரும். அங்கு சகோதரர்களும் இல்லையேல் சகோதரர்களின் பிள்ளைகளுக்கு சமனாக போய் சேரும். இதே மாதிரியான வழியில்தான் தமிழ்நாட்டில் ஜெயலலிதாவின் சொத்துக்கள் அவரின் ஒரே ஒரு அண்ணனின் இரு பிள்ளைகளுக்கும் போய் சேர்ந்தது என்பதனையும் இங்கு புரிந்து கொள்ளலாம். இங்கு மரண சாசனங்கள் இல்லாது மரணித்தவரின் சொத்துக்கள் பெறுவதற்கு வருஷப்படி உரித்துடையவர்கள் யார் யார் என்பதனை ப்ரொவின்சியல் இன்டர்ஸ்டேட் சக்சீஷன் லோ என்று சொல்லப்படுகின்ற கனடாவின் மாகாண அரசு சட்டங்கள் எப்படி ஒழுங்குபடுத்துகின்றது என்பதனை பார்த்தோம். இவை தவிர நீதிமன்றத்துக்கு செலுத்த வேண்டிய கட்டணங்கள், வக்கீல் செலவுகள், அதற்குரிய அலைச்சல்கள், குடும்ப உறவுகளுக்குள் உள்ளவர்கள் ஒழுங்காக ஒத்துழைக்காவிடின் இவற்றினை பணக பணமாக மாற்றுவதில் உள்ள சிக்கல்கள் என ஏராளமாக ஏராளம் தொடரும். இவற்றுக்கெல்லாம் தீர்வு என்ன தெரியுமோ? அது சொல்ல தேவையில்லை. நல்ல தெளிவு நிலையில் உயிரோடு இருக்கும்போது சட்ட ரீதியான மரண சாசன பத்திரம் ஒழுங்குமுறையில் தயாரித்து வைப்பதே ஆகும். தயாரித்து வைக்கும் மரண சாசன பத்திரத்தில் தெளிவான நிலைமையில் தாங்கள் வாழுங்காலத்தில் விரும்பியபடி மாற்றங்களும் செய்யலாம். பிள்ளைகள் பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவராக இருந்தால் நம்பிக்கையான பொறுப்பாளர், அதாவது அதாவது கார்டியன் என ஒருவரை நியமிக்கலாம். இதே போல இவற்றினை சரியாக கண்காணித்து நிர்வகிப்பதற்கு நிர்வாகம் ஒன்றினை, அதாவது எஸ்டேட் அட்மினிஸ்ட்ரேட்டர் என்று சொல்லப்படுகிறது என எவராவது ஒரு நிறுவனத்தினை கட்டணம் செலுத்தி மரண சாசனத்தில் நியமித்தம் வைக்கலாம். அநேகமாக பாரிய சொத்துக்களுக்கு தங்களின் நம்பிக்கையான பெரிய சட்ட நிறுவனங்கள் மற்ற நிதி நிறுவனங்களை நியமிப்பது வழமையாகும். அவர்களும் குறிப்பிடப்பட்ட சட்ட வரையறை வரையறைகளினை மீறாது தங்களுடைய சட்ட வரம்பினுள் நின்று மரண சாசன பத்திரங்களில் குறிப்பிட்ட மாதிரியே செயல்படுவார்கள். கனடாவின் மாகாண அரசு அரசுகளில் நீதித்துறையின் கீழ் இயங்கும் the Office of the Public Guardian and Trustee என்னும் நிறுவனத்தினையும் தமது மரணத்தின் பின்பு தாம் சாசனங்களில் எழுதி வைத்த மாதிரி அதனை நிர்வகிப்பதற்கு நியமிக்கலாம். ஏனெனில் ஒழுங்கான மரண சாசனம் இல்லாத மரணமாபவர் சுகமாக போய் சேர்ந்து விடுவார். தொடர்ந்து அவரின் சொத்துக்கள், முதலீடுகள், வங்கி கணக்குகளை உரிம மாற்றம் செய்து ஒழுங்குபடுத்துவதில் அவரின் குடும்பத்தவர்கள் எதிர்கொண்ட செலவுகளோடு சேர்ந்த அலைச்சல்கள் பற்றி நிறைய கதைகள் சொல்லிக்கொண்டே போகலாம். எனவே லாஸ்ட் will and testament என்று சொல்லப்படுகின்ற மரண சாசனம் என்ற ஆவணத்தினை உயிரோடு இருக்கும்போதே எழுதி வைத்துவிட்டால் மரணத்தின் பின்பு சொத்து பரிமாற்றங்களில் எதுவிதமான பிரச்சனைகளும் இருக்க மாட்டாது என்பது கனடாவின் சட்டமாதிபதி அமைச்சகத்தினால் வெளியிடப்படும் அறிவுரையாகும். கல்லறையினில் உறங்கிக் கொண்டு தமது சொத்துக்களினை எப்படியெல்லாம் கையாள வழிவகுப்பதே மரண சாசனம் என கனடாவின் எஸ்டேட் லோ என்று சொல்லப்படுகின்ற மர உரிமை சட்ட ஆவண நூல் ஏடுகளில் தத்துவபூர்வமாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
இது போன்ற அரிய கனடிய தகவல்களை தெரிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.